ராம்சார் நிலத்துல பிரிகேட் ஹைட்ஸுங்கிற நிறுவனத்துக்கு கட்டுமானம் கட்ட அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் அது ராம்சார் சைட் இல்லை, அது வந்து பட்டா எண் உள்ள இடத்துலதான் நாங்க கொடுத்துருக்கோம்னு அரசு விளக்கம் கொடுத்துருந்தாங்க.
இந்த pallikaranai யில சதுப்பு நிலத்துல
pallikaranai யில சதுப்பு நிலத்துல. இப்போ இதுல வந்து கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க, ஏடிஎம்கே தரப்புல இது போட்டிருந்தாங்க, மனு போட்டிருந்தாங்க. அதை விசாரிச்ச chennai உயர்நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, அது சதுப்பு நிலம்னு தெரிஞ்சும் உச்சநீதிமன்றம் பசுமை தீர்ப்பாயம்லாம் அங்க வந்து கட்டுமான பணிக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு தெரிஞ்சும் எப்படி சிஎம்டிஏ அனுமதி கொடுத்தீங்க? அதை வந்து அவங்க சொல்லல.
இல்ல, பேப்பரை பார்த்து தான் அனுமதி கொடுத்தோம்னு நான் சொல்றேன்.
ஆமா, முக்கியமான பேப்பர் இருந்திருக்கு போல, அதுல கொடுத்துட்டாங்க. இப்ப அதுக்கு அரசு தரப்பு விளக்கமும் கொடுத்துருக்காங்க கோர்ட்ல. என்ன சொல்றாங்கன்னா, அதுல வந்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அனுமதி எல்லாம் கொடுத்திருந்தாங்க, அதனாலதான் நாங்க வந்து கொடுத்தோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி அரசு தரப்புல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, துல்லியமான சதுப்பு நில பகுதி எதுன்னு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்களாம். அது 2 வாரத்துல அதுக்கான ஆய்வு பணிகள் முடியும்னு சொல்லியிருக்காங்க. முடியறதுக்கு முன்னாடியே எப்படி இந்த பிரிகேட் ஹைட்ஸுக்கு நீங்க கட்டிக்கலாம்னு கொடுத்தாங்கிறது தெரியல.
எல்லாம் பேப்பர் இருக்கனாலதான்ப்பா.
பேப்பர் தான். அதான் சிஎம்டிஏ இதுல வேற ஒரு புது உத்தரவு இந்த ஆண்டு போட்டிருக்காங்க. அந்த சதுப்பு நில பகுதி மட்டும் இல்லாம அதை சுத்தி 1 கிலோமீட்டர்லயும் பில்டிங் இருக்கக்கூடாதுன்னு. ஆனா எவ்வளவு பில்டிங் ஏற்கனவே இருக்குது, அதெல்லாம் இப்ப என்ன பண்ணுவாங்க?
ஏற்கனவே மழை காலம் இது, அந்த மடிப்பாக்கம் ஏரியா, வேளச்சேரி ஏரியாலாம் தண்ணிலாம்
ஏரியா இல்ல ஏரி
ஏரியாவில் இருக்கிற அந்த தண்ணீர் எல்லாமே அந்த பக்கம் தான் போகக்கூடிய சூழல் இருக்கு.
போகுது.
அந்த இடத்துலயும் பில்டிங் கட்டிட்டாங்கன்னா தண்ணி எங்கதான் போகும்?
இதுதான் இப்ப உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க, தண்ணி போறதுக்கான இடத்துல நீங்க எந்த கட்டட பணியும் நடக்கக்கூடாது, உடனடியா அதெல்லாம் ரத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து ஒரு வாரத்துக்குள்ள மத்திய அரசும் மாநில அரசும் இதுல பதில் சொல்லுங்கன்னு உயர்நீதிமன்றம் கேட்டிருக்காங்க.